Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். இதில் அதிகமான இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து எல்லாமே இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம முதல் breakfast recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி கூடயே சட்னி ரெசிபி இருக்குங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் ரெண்டு தோசை ரெசிபிக்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கிறதுக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நல்லா அலசிட்டு இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஊறி வந்துருச்சு. நம்மளுக்கு அந்த பச்சை பயிரை வந்து எடுத்து பார்க்கும்போது அந்த தோல் வந்து தனியாக எடுத்து வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக அரைப்பட்டு வரும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் வந்து ஏர்லியாக கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க, இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பத்து வரமிளகாய், அஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. இது வந்து கலருக்காக மட்டும்தான். இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து இதையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தோசைக்கு நல்லா காரசாரமான சட்னி ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சோம்னா சட்னி வந்து கெடாமல் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ கடாயில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தண்ணி சேர்க்காம செய்யும்போது ஒரு வாரம் வரைக்கும் வெளியவே வச்சுருக்கலாங்க, கெட்டு போகாது. நல்லெண்ணெயில் செய்யும்போது காரம் வந்து அதிகமாக இருக்காதுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நம்ம சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, அடை தோசை அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கல் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இதை வந்து தோசை ஊற்றிட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வேக விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். எந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் breakfast recipe ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு தோசை சாப்பிட்டாவே போதுங்க, வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மதியம் வரைக்கும் நம்மளுக்கு பசியே எடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நீங்கள் புழுங்கல் அரிசி, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு பாசிப்பருப்பு ரெண்டுமே நம்ம சேர்க்குறோங்க. கால் கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கெட்டி அவல், லேஸ் அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
வீட்டில் இருக்கிற குழந்தைங்க சரியாக சாப்பிடாத சமயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு கொடுங்க. ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. நல்லா வந்து இம்யூனிட்டி பவரும் நல்லா வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்து நம்ம ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனால ஒரே பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு சட்னி வந்து நான் வந்து கொத்தமல்லி சட்னி தாங்க செஞ்சுருந்தேன். ரெண்டுக்கும் காம்பினேஷன் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு விருப்பமான சட்னி வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாங்க. வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சட்னி ரெசிபி கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சட்னி வேணுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம நல்லா வந்து அப்படியே விட்டுட்டோம்னா மாவு வந்து நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த தோசை வந்து ரெண்டுலேருந்து மூணு சாப்பிட்டிங்கனாவே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பசி வந்து நம்மளுக்கு எடுக்காதுங்க மதியம் வரைக்குமே. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா சிவந்து வந்ததும் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.